பிரதிநிதித்துவப்படுத்துறோம். அப்ப எங்களுக்கு என்ன தந்தீர? கேள்வி சமன்பாடு ஒன்று தந்தீர, நிரம்பல் சமன்பாடு ஒன்று தந்தீர. அப்ப கேள்வி சமன்பாடு என்ன? கியூடி சமன் கியூடி சமன் எழுநூத்தி இருபது சய எத்தனை பி? நாலு பின்னு சொல்லி ஒரு கேள்வி சமன்பாடு ஒன்று தந்தீங்க. ரைட். அதே மாதிரி எங்களுக்கு நிரம்பல் சமன்பாடு ஒன்று தந்தீங்க. கியூஎஸ் சமன் மைனஸ் நூத்தி இருபது சக மைனஸ் நூத்தி இருபது சக எத்தனை பி? ரெண்டு பி. ஓகே. இப்ப எங்கள்கிட்ட என்ன கேட்டீங்கன்னு சொன்னா இப்பொருள்ல சமநிலை விலை சமநிலை தொகை நீங்களே கண்டு செல்லுமா? யாராலும் என்ன கண்டு செல்லுங்க பாக்க. சமநிலை விலை எவ்வளவு வார, சமநிலை தொகை எவ்வளவு வாரண்டு யாராலும் சமநிலை விலை கியூடிஎம் கியூஎஸ்எம் ஈக்குவல் பண்ணா சமநிலை விலை வரும். ஆஹ் வந்த விலைக்கு நீங்க வந்து வந்த விலையை கியூடி சமம் எப்பவுமே கியூடிக்கு போடணும், கியூஎஸ்எம் போடணும் பரவாயில்ல, பட் கியூடி போட்டு செஞ்சா நல்லது, பல அப்படி பல நல்லது. அப்ப அதை வந்து கியூடிக்கு போடுவோம். கியூடிக்கு போட்டா உங்களுக்கு தொகை வரும். என்ன வரும்? தொகை வரும். சோ அப்ப அதை போட்டு வார தொகையை சொல்லுங்க பாக்க. சமநிலை விலை எவ்வளவு வரும், சமநிலை தொகை எவ்வளவு வரும்? சமநிலை விலை நூத்தி நாற்பது. ஆஹ் சமநிலை விலை நூத்தி நாற்பது. சமநிலை தொகை வந்து சமநிலை தொகை எவ்வளவு? யாஸ் போட்டா இப்ப நீங்க நூத்தி நாற்பது அதுல போட்டா சமநிலை தொகை எவ்வளவு வரும்? அந்த நூத்தி நாற்பதை நீங்க நாலால பெருக்க நூத்தி நாற்பது தர நாலு எவ்வளவு? ஆஹ் எவ்வளவு? ஐநூத்தி அறுபது தானே? ஐநூத்தி அறுபது. அப்ப எழுநூத்தி இருபதுல இருந்து ஐநூத்தி அறுபதா கழிச்சு எவ்வளவு வந்துச்சு? நூத்தி அறுபது. என்ன நூத்தி அறுபது? ஆஹ் நூத்தி அறுபது. அப்ப எவ்வளவு எங்க சமநிலை தொகை? நூத்தி அறுபது. சிம்பிள் தானே இது. நூத்தி அறுபது ஆறு. ஓகே. இப்ப இதுக்கு எத்தனை மார்க்ஸ் தரேன் எங்களுக்கு? ரெண்டு மார்க்ஸ் தான். ரைட், ரெண்டு மார்க்ஸ் எடுத்தாச்சு. இப்ப நார்மலா நீங்க என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த கிராஃப் நான் பாருங்க ரெண்டு மாதிரி உங்களுக்கு செய்தாரு. கிராஃப்ல செய்யவும் கிராஃப் இல்லாம செய்யவும் இல்லை. அப்ப நார்மலா இதுக்கு நான் ஒரு கிராஃப் ஒன்று வரையும். கிராஃப் ஒன்று வரைஞ்சா இதுதான் எங்களோட விலை, இது தொகை கோடு. சரியா? இது விலை கோடு, தொகை கோடு. அப்ப எங்களோட கேள்வி சம்ப கேள்வி கோடு இப்படி வரும், நிரம்பல் கோடு எப்படி வரும்னா இங்க இருந்து போகும். ஏன் இங்க இருந்து போகும்டா பாருங்க, மைனஸ் நூத்தி இருபது என்ன இது இது வந்து மைனஸ் நூத்தி இருபது. சோ இங்க இங்க இருக்கு, இங்க பாருங்க, இங்கதான் வரும். அப்ப நிரம்பல் இங்க இத இதுல இருந்து போகும், கேள்வி இங்கிருந்து வரும். அப்ப இது ரெண்டும் ஈக்குவலா இடத்துல எங்க என்ன வரும்? சமநிலை விலையும் சமநிலை தொகையும் வரும். சமநிலை விலையும் சமநிலை தொகையும் வரும். ரைட். அப்ப சமநிலை விலை எவ்வளவு? இங்க நூத்தி நாற்பது. சமநிலை தொகை எவ்வளவு? நூத்தி அறுபது. எவ்வளவு? சமநிலை விலை நூத்தி நாற்பது, சமநிலை தொகை நூத்தி அறுபது. இப்ப எங்கள்கிட்ட கேட்டீங்க என்ன பாருங்க. இப்ப சாரி, இப்ப நான் இதை கண்டாச்சு. இப்ப ரெண்டாவது கேள்வி பாருங்க, மானியத்தின் பின்னர் கொள்வனவாளர் செலுத்தும் விலை. அப்ப மானியத்தின் பின்னர் கொள்வனவாளர் செலுத்தும் விலைன்னு சொன்னா நான் படிச்சேன் எங்கட கதையில எவ்வளவு யாராலும் சொல்லுங்க பாக்க. எங்கட கதையில வாங்குற நுகர்வோர் எவ்வளவு செலுத்துறேன்னு யாராலும் நுகர்வோர் எவ்வளவு செலுத்துறேன்னு சொல்லி எண்பது ரூபா தானே. நாங்க நான் ஃபர்ஸ்ட் செஞ்ச கணக்குல பாருங்க, நுகர்வோர் செலுத்துற விலை எண்பது அப்படின்னா மானியத்துக்கு போறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு மானியத்துக்கு முன்னுக்கு சமநிலை விலை நூறு ரூபாய் இருந்துச்சு. மானியம் வழங்கினதால விலை குறைஞ்சு எண்பது ரூபாயா. நுகர்வோர் எவ்வளவு செலுத்தினா எண்பது ரூபா. அது எல்லாருக்கும் விளங்கிச்சா? குயிக்கா ரிப்ளை தான் விளங்கினா. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க செஞ்ச கணக்குல நுகர்வோர் செலுத்துற விலை நுகர்வோர் செலுத்துற விலை எவ்வளவு? எண்பது. விளங்கிச்சு தானே? இப்ப அதே மாதிரி இதுல சரி, இப்ப நாங்க வந்து கிராஃப் இல்லாம செய்யறேன்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அதை எண்பது ரூபா விலை எப்படி வந்து நீங்களே சொல்லுங்க பாக்க. யாரோட புதிய நிரம்பல் கோடும் பழைய கேள்வி கோடும் டச் ஆகிற இடத்துல நான் எப்படி நேரையா கோடுன்னு இழுத்து யாபமிக்காது என்ன நான் செஞ்சேன் பாருங்க, இன்னொரு செல்வேன். புதிய நிரம்பல் கோடும் பழைய கேள்வி கோடும் டச் ஆகிற இடத்துல நேரையா தான் நான் எப்படி கோடும் இழுத்து அது எல்லாருக்கும் யாஃபா மீரா அது விளங்கிச்சாரு சொல்லுங்க பாருங்க. எங்கட ஃபர்ஸ்ட் செஞ்ச கணக்கு ஓ அப்படித்தானே? அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா இங்க அப்ப புதிய நிரம்பல் கோடுன்னு சொன்னா புதிய நிரம்பல் சமன்பாடுன்னு நாங்க உருவாக்க ஓணும். என்ன செய்யணும் நாங்க? சரி, அப்ப நாங்க என்ன செய்யணும்? புதிய நிரம்பல் சமன்பாடு நாங்க என்ன செய்யணும்? உருவாக்க ஓணும். அது விளங்கி புதிய நிரம்பல் கோடு வந்ததால அப்ப கேள்விக்கு புதுசு ஒன்று உருவாக்கணுமா? தேவையில்லையே. கேள்வி கோடு ஒன்றுதான், நிரம்பல் கோடு மட்டும்தான் மாறும். அப்ப நாங்க எங்களுக்கு பழைய இதை கேள்வி சமன்பாடு இதை எடுக்கலும், பட் நிரம்பல் சமன்பாடு எங்களுக்கு இதை எடுக்கலாம். நாங்க என்ன செய்யணும்? புதிய நிரம்பல் சமன்பாடு ஒன்று உருவாக்க ஓணும். இது விளங்கிச்சா எல்லாருக்கும்? புதிய நிரம்பல் சமன்பாடு ஒன்று உருவாக்க ஓணும்ன்றது விளங்கிச்சா இல்லையா? ஓ விளங்கினா. இப்ப பாருங்க, இப்ப நான் படிச்ச பாக்குறேன் என்னன்னு சொன்னா எப்படி புதிய நிரம்பல் சமன்பாடு ஒன்று உருவாக்குற, எப்படி நாங்க புதிய நிரம்பல் சமன்பாடு ஒன்று உருவாக்குற. அப்ப இதுல பாருங்க, என்னோட நிரம்பல் கூடுனா நிரம்பல் கோடு எப்படி வரும்? ஆஹ் இப்படிதான் வரும். ஆஹ் இப்படி வருமா இல்லையா? அப்ப இது எஸ் ஒன் புதிய நிரம்பல் கோடு. இது என்ன? புதிய நிரம்பல் கோடு. அப்ப இத புதிய நிரம்பல் கோடும் பழைய கேள்வி கோடும் டச் ஆகுறீங்கன்னா இங்க அப்படித்தானே? அப்ப எங்களோட விலை குறையும், தொகை கூடும். அப்ப நாங்க எதை கண்டுபிடிச்சோம்? மீன் இதை விலையை தான் கண்டுபிடிச்சோம், நுகர்வோர் செலுத்துற விலை. அதுக்கு தான் நாங்க என்ன செய்ய பார்த்தேன், இதை புதிய நிரம்பல் சமன்பாடையும் பழைய கேள்வி சமன்பாடையும் ஈக்குவல் பண்ண பார்த்தேன். அப்ப நாங்க இப்ப என்ன செய்யற, புதிய நிரம்பல் சமன்பாடு வந்து கண்டுபிடிச்ச பாக்குறேன். அப்ப ஆல்ரெடி ஈக்கிற நிரம்பல் சமன்பாடு என்ன?
கியூஎஸ் சமன் மைனஸ் நூத்தி இருபது சக ரெண்டு பி. ஓகே தானே? இப்ப நீங்களே செல்லும் மானியம் வழங்கினா எங்களோட நிரம்பல் கூடுமா குறையுமா? குயிக்கா நிரம்பல் கூடுமா குறையுமா? கூடும் தானே? கூடும். சிம்பிளா சொன்னா கூடும். அப்ப கூடுறேன்னு சொன்னா நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா மைனஸ் நூத்தி இருபது சக ரெண்டு நாங்க என்ன செய்யற விலையோட எதை கூட்டுற? மானியத்தை கூட்டுற. மானியத்துக்கு தான் நான் சொல்ல எஸ் வேர்டு. அப்ப எஸ் என்ன? மானியம், சப்சிடி. அப்ப எஸ் என்னன்னா மானியம். அப்ப நாங்க என்ன செய்யறோம்? மானியத்தை கூட்டுற, மானியத்தை கூட்டுற, நாங்க மானியத்தை கூட்டுற. ரைட். அப்ப மானியத்தை கூட்டியாச்சு. இப்ப இதுல இந்த எஸ்ன்றது எவ்வளவு எங்களுக்கு எவ்வளவு மானியம் தந்திக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்க? நீங்க போயிட்டு பாருங்க கேள்வி, எவ்வளவு மானியம் தந்திக்கிறீங்க? இதுல செட்டை போடுங்க பாருங்க, எவ்வளவு மானியம்னு சொல்லி, எவ்வளவு மானியம், எவ்வளவு மானியம் தாரன் இது பதினஞ்சு ரூபா தானே? எல்லாரும் பாருங்க, பதினஞ்சு ரூபா மானியம் தாராண்டிகா, ஆ பதினஞ்சு ரூபா தானே? அப்ப நாங்க என்ன செய்யணும்? இது மைனஸ் நூத்தி இருபது சக ரெண்டு பி சக எவ்வளவு மானியம்? பதினஞ்சு. அப்படித்தானே? எவ்வளவு? பதினஞ்சு. இப்ப நாங்க என்ன செய்யறோம்னா மைனஸ் நூத்தி இருபது ரெண்டு பியால பெருக்கினா எத்தனை பி? ரெண்டு பி. சரியா? ரெண்டு பியால பெருக்கினா எத்தனை பி? ரெண்டு பி. இப்ப ரெண்டு தர பதினஞ்சு எத்தனை? பதினஞ்சு தர ரெண்டு, பதினஞ்சு தர ரெண்டு எத்தனை? முப்பதா இல்லையா? முப்பது தானே? அப்ப ரெண்டு தர பதினஞ்சு முப்பது பிளஸ் முப்பது, அது விலகிச்சா எல்லாருக்கும் பிளஸ் முப்பது வரும். இப்ப இங்க மைனஸ் நூத்தி இருபது இங்க பிளஸ் முப்பது, அப்ப எவ்வளவு வரும் நெட் அமௌண்ட்? பிளஸ் மைனஸ் நூத்தி இருபது பிளஸ் முப்பது குறைச்சா மைனஸ் தொண்ணூறு சக ரெண்டு பி. மைனஸ் தொண்ணூறு சக ரெண்டு பின்றது எங்களோட புதிய நிரம்பல் சமன்பாடு. கியூஎஸ் நியூ என்னன்னு போடுறே புதுசி. எங்களோட புதிய நிரம்பல் சமன்பாடு என்ன? மைனஸ் தொண்ணூறு சக ரெண்டு பி. இதுதான் எங்களோட புதிய நிரம்பல் சமன்பாடு. இதை புதிய நிரம்பல் சமன்பாடு எடுத்து விளங்கிச்சா எல்லாருக்கும்? இந்த புதிய நிரம்பல் சமன்பாடு எப்படி எடுத்துன்னு விளங்கிச்சா? எப்படி புதிய நிரம்பல் சமன்பாடு எடுத்தது? ஆஹ் மத்தவங்க கொஞ்சம் ரிப்ளை வந்து ஆகணும். விளங்கினா இல்லையா? இது புதிய நிரம்பல் சமன்பாடு எடுத்தது விளங்கினா. இப்ப நாங்க என்ன செய்யறேன்னு சொன்னா இதை புதிய நிரம்பல் சமன்பாட்டையும் இதையும் சமப்படுத்தணும்னா என்ன? இது இந்த புதிய நிரம்பல் சமன்பாட்டையே பழைய கேள்வியே பழைய கேள்வி சமன்பாட்டையும் ஈக்குவல் பண்ணினா எங்களுக்கு என்ன வரும்? நுகர்வோர் செலுத்துற விலை அப்படின்னா கொள்வனவாளர் செலுத்துற விலை வரும். இத விலை வரும். அப்ப நாங்க என்ன செய்யற? அப்ப கொள்வனவாளர் செலுத்தும் விலையை காண கொள்வனவாளர் செலுத்தும் விலையை காண நாங்க என்ன செய்யற நல்லா பாத்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த கியூடி சமன்பாட்டோட எதை சமன்பாட்டை ஈக்குவல் பண்ணணும்? புதிய நிரம்பல் சமன்பாட்டு. அப்ப நான் பாருங்க ஆல்ரெடி இந்த கேள்வி சமன்பாடு என்ன? எழுநூத்தி இருபது சய நாலு பி நாலு பி. இப்ப என்னோட புதிய நிரம்பல் சமன்பாடு என்ன? மைனஸ் தொண்ணூறு சக எத்தனை பி? மைனஸ் தொண்ணூறு சக ரெண்டு பி, அப்படித்தானே? மைனஸ் தொண்ணூறு சக ரெண்டு பி. அப்ப இது பிளஸ் ரெண்டு பி, இது மைனஸ் நாலு பி அங்கே கொண்டு போகும். அப்ப நாலு பியும் பிளஸ் ஆயினா ரெண்டு பியும் நாலு பியும் எத்தனை? ஆறு பி. அப்ப இது மைனஸ் தொண்ணூறு இங்கே வந்தா பிளஸ் தொண்ணூறு. அப்ப எழுநூத்தி இருபதோட தொண்ணூறு எட் பண்ணினா எட்நூத்தி இருபது, எட்நூத்தி பத்து, எட்நூத்தி பத்து. அப்ப நீங்க விலைய எட்நூத்தி பத்து ஆறால பிரிவு பாக்க. எட்நூத்தி பத்து ஆறால பிரிச்சு எவ்வளவு பாருங்க எங்களுக்கு விலை?
நூத்தி முப்பத்தஞ்சு.
நூத்தி
முப்பத்தஞ்சு சார்.
நூத்தி முப்பத்தஞ்சா? அப்ப கொள்வனவாளர் செலுத்துற விலை எவ்வளவு? நூத்தி முப்பத்தி அஞ்சு. விளங்கிச்சு எப்படி கண்டுன்னு? சரி கண்ட கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ண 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 எங்களுக்கு கிளிக் ஆகுது. சரியா விளங்கிச்சா? அப்ப நான் தான் சின்ன தியரி படிச்சதை விட முக்கியம் கொஸ்டின்ஸ். அப்ப இது மாதிரி நிறைய கொஸ்டின் செஞ்சு பழகினா எங்களுக்கு எக்ஸாம்ல நத்திங். விளங்கிச்சா? இது கஷ்டம் ஒன்றே இல்லை. அப்ப கொள்வனவாளர் செலுத்துற விலை எவ்வளவு? நூத்தி முப்பத்தி அஞ்சு. இப்ப அடுத்தது கேட்டு பாருங்க, மானியத்துக்கு பின்னர் நிரம்பலாளருக்கு கிடைச்சிற விலை. நிரம்பலாளருக்கு கிடைச்சிற விலையை நாங்க என்ன செஞ்சா சரி? இதை நூத்தி முப்பத்தஞ்சு என்னத்தை கூட்டினா சரி? நீங்களே சொல்லுங்க பாக்க, என்னத்தை கூட்டினா வரும்? நீங்களே பிராக்டிகலா யோசிச்சு பாருங்க. உற்பத்தியாளருக்கு கிடைச்சிற விலை இதோட முப்பது நூத்தி முப்பத்தஞ்சோட எதை ஆட் பண்ணணும்? யாரோட யார் செல்லுன்னு பாவம். நூத்தி முப்பத்தஞ்சுல விற்கிற, பட் அவருக்கு எவ்வளவு கிடைச்சிரு? அரசாங்கம் தார மானியத்தையும் கூட்டணுமா தேவை? எவ்வளவு நாங்க எட் பண்ணணும்? பதினஞ்சு ரூபாய் எட் பண்ணணும். அப்படின்னா அவர் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் விற்கிற, பட் அரசாங்கம் எவ்வளவு தார அவருக்கு? எவ்வளவு தார இதுல? பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா தந்தா இது நூத்தி முப்பத்தஞ்சோட பதினஞ்சையும் ஆட் பண்ணி வார நூத்தி ஐம்பதுல யாரு கிடைச்சிற விலை? உற்பத்தியாளருக்கு கிடைச்சிற விலை. ஓகே, எல்லாருக்கும் விளங்கிச்சு? அப்ப விளங்கிச்சா எவ்வளவு? நூத்தி ஐம்பது வாரம் எப்படின்னு நூத்தி ஐம்பது வந்து விளங்கினா இல்லையா? சின்ன விஷயம். அப்ப நீங்க என்ன செய்யற? நூத்தி முப்பது விட இருக்கு, நூத்தி முப்பத்தஞ்சு பதினஞ்சு. அப்ப எல்லாருக்கும் ஓகே. அப்ப எழுதி போறா எல்லாரும்? எல்லாரும் எழுதி போறா? யாருக்கான விளங்காத யார் சரிக்கா? அருண் எல்லாரும் விளங்கிச்சா? ஸ்வேதா எல்லாரும் ஓகே தானே? ஓகே தானே? Okay right. அப்ப எல்லாரும் எழுதிக்கோங்க இந்த கொஸ்டின்.